ஃபார்ம் லேண்ட் செம்மையாக செட் பண்ணி வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஸோ அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம செடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ பாருங்கள், worker Vietnam super early jack இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
இங்கே பாருங்க,
இது பாருங்கள், இது எல்லாமே வந்து சப்போட்டா வெரைட்டி, எல்லாமே நல்ல பெரிய பிளான்ட்டு, ஹைட்டான பிளான்ட்ஸு, லேசர் காலங்கிறதுனால. ஸோ இது பாருங்கள், லெமன் அப்படி இருந்தாலும் லெமன் இருக்குது இதில். ஸோ அவருக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பீட்ரூட் கொய்யா பாருங்கள். ஸோ பீ பாருங்கள், காயும் இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்காக அவன் கடம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பிளான்ட்டுன்ட்டு. அப்புறம் வந்து அப்புறம் வந்து இந்த பாருங்கள் நோனி, நோனியும் வந்து அவருக்காக இது பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நோனி எல்லாமே எவ்வளோ ஃப்ரூட் கொய்யா.
ஸ்ட்ராபெரி இருக்கு.
அங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது தெரியுதா, எக்கச்சக்கமான பிஞ்சு. ரொம்ப வெயிட்டு பார்த்து. ஸோ இது வந்து அவக்காடோ வெரைட்டி.
கீழே ஃபஸ்ட்டு வெட்டணும். ஓ, சூப்பராக கட்டாச்சுண்ணா, நல்லா பழுத்துருச்சு.
இல்லை நல்லா ரைப்பாக தான் இருக்குது.
ஆ,
எனக்கும் ஒரு பீஸ் வேணும், இல்லைன்னா நான் சண்டைக்கு வந்துடுவேன். இது எனக்கு பாருங்க எப்படி இருக்குது. ஸோ இதுதான் பீட்ரூட் கொய்யா. இப்போ பிளான்ட் இப்போ வச்சதுலேருந்து வந்தது.
நல்லா பீட்ரூட் போல இருக்கு.
ஹே காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஓகே, நாம் வந்து இன்றைக்கி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கிற வேப்பனப்பள்ளியில் இருக்கோம். ஸோ நம்ம நர்சரியிலேருந்து ஒரு பதினஞ்சு பிளான்ட்டு வந்து ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஸோ அவருக்காக பிளான்ட்டை வந்து அவரோட லேண்டில் பிளான்டேஷன் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அவர் வந்து பெங்களூரில் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இங்கே லேண்டு ஒரு சிக்ஸ் ஏக்கர் வாங்கி இங்கே வந்து ஃபார்ம் ஃபார்ம் லேண்ட் கட்டிங்க பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், அழகாக ஃபார்ம் லேண்ட் செம்மையாக செட் பண்ணி வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஸோ அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம செடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இங்கே பாருங்கள், ஒர்க்கர்ஸ் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பதினெட்டு இப்படி பதினாலு கூடி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ என்னென்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ மொதல் வந்து ஜாக்கு, இங்கே பாருங்கள், வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக்கு இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ரேட் எல்லாமே நம்ம கேட்லாகில் இருக்கும். வீடியோ கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் பார்த்து கேட்லாகில் பாருங்கள். So thousand two hundred rupees கொடுத்தேன். பல்காக எடுத்ததுனால கொஞ்சம் அவருக்கு வந்து லெஸ் பண்ணி கொடுத்தேன். ஸோ அடுத்து பாருங்கள், இது பாருங்கள், இது எல்லாமே வந்து சப்போட்டா வெரைட்டி. எல்லாமே நல்ல பெரிய பிளான்ட்டு, ஹைட்டான பிளான்ட்ஸு, எல்லாத்துலேயுமே பூ இருக்குது. அடுத்து வந்து வெரிகேட்டட் லெமன். ஸோ இது ஃபாலுங்கிறதுனால எல்லாம் எல்லாம் விழுந்துருக்கு, இலையுதிர் காலங்கிறதுனால. ஸோ இது பாருங்கள், லெமன் அப்படி இருந்தாலும் லெமன் இருக்குது இதில். ஸோ இதுக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பீட்ரூட் கொய்யா. ஸோ பீட்ரூட் கொய்யா வந்து உங்களுக்கு தெரியும், கொய்யாலே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர். இங்கே பாருங்கள், இலையே வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டிஷாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டெம் எல்லாமே காயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், காயும் இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த அரிசி மாங்காய் சாப்பிடுவீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல, அது சாப்பிட்ட மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து வந்து இது வந்து ரெட் ஜாக்கு. உங்களுக்கு வந்து பலாலே வந்து சிவப்பு பலா, அதுவும் நல்லா ஹைட், என்னோட ஹைட்டாக இருக்குங்க, வேறு தெரியுதா, என்னோட ஹைட்டாக இருக்குது பிளான்ட்டு. ஸோ இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து அவக்காடோ. ஸோ அவ சார் வந்து அவக்காடோவும் கேட்டிருந்தாரு, அவருக்காக அவக்காடோ ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பிளான்ட்டுன்ட்டு. அப்புறம் வந்து இந்த ராம் சீதா, ராம் சீதா வச்சு அப்புறம் வாட்டர் ஆப்பிள். இங்கே பாருங்க, வாட்டர் ஆப்பிளே வந்துக்கிட்ட நம்மக்கிட்ட ரெட்டு, அப்புறம் ஒயிட்டு, அப்புறம் வந்து மினி வாட்டர் ஆப்பிள், மூணு வெரைட்டி இருக்குது. ஸோ சார் வந்து அடுத்து வந்து லிச்சி வெரைட்டி கேட்டார். பாருங்கள், லிச்சி வெரைட்டி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து அங்கே பாருங்கள் நோனி, நோனியும் வந்து அவருக்காக இது பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நோனி எல்லாமே எவ்வளோ ஃப்ரூட் இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஹை மெடிசனல் வேல்யூ இருக்கிற ஃப்ரூட் இது, ரொம்ப நல்ல ஃப்ரூட்டு. அப்புறம் வந்து மாதுளை, மாதுளையே வந்து பகவா வெரைட்டி இங்கே பாருங்கள், தெரியுதா, இந்த பகவா வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா, அங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது தெரியுதா, எக்கச்சக்கமான பிஞ்சு. ஸோ இது எல்லாமே இருக்குது. முள் சீதா பாருங்கள், முள் சீதா கிட்டத்தட்ட பத்து அடி இருக்குது. பயங்கர ஹைட்டு, பயங்கர ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த ஸ்ட்ராபெரி கொய்யா தான் இருக்கிறதுலே இப்போ வந்துச்சுன்னா காய் நிறைய வரும். நிறைய காய் வந்தாலும் அது அப்படியே பழுத்ததுக்கப்புறம் ரெட்டிஷாக மாதிரி செம்மையாக இருக்கும் பார்க்க. ஸோ இவ்வளோ வெரைட்டி வச்சு கொடுத்துருக்கேன் அவருக்கு. அப்புறம் வந்து ரெண்டு அம்லா கேட்டிருந்தாரு. ஸோ அதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது அவரோட லேண்டு. ஸோ அந்த லேண்டில் சுற்றி தான் வைக்கிறோம். பாருங்கள் குழி எவ்வளோ எடுத்துருக்குன்னு, குழி கிட்ட பாருங்கள் இவ்வளோ ஹைட் இருக்கணும், இவ்வளோ ஆழம் இருக்கணும் அட்லீஸ்ட்டு. ஸோ ஓகே, நம்ம ஃபஸ்ட் வெரைட்டி நம்ம இங்கே பார்த்துடலாம். சார் இது வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வெரைட்டி மேக்ஸிமம் தெரியல. இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி. உங்களுக்கு சூப்பர் ஏர்லிங்கிறது பாருங்கள், காய் ஆனால் பக்கம் வந்து காட்டுங்க ஒரு நிமிஷம். இது பாருங்கள், இதில் வந்து காய் இருக்கும். ஸோ ஒரு சிக்ஸ் மந்த் நீங்கள் வந்து வர காயை கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இது வச்சுக்கலாம். வருஷம் ஃபுல்லாக இது ஈல்டு இருக்கும். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு அடுத்த வெரைட்டி பாருங்கள். அடுத்த வெரைட்டி இது வந்து ரெட் ஜாக். ஜாக்லேயே வந்து உங்களுக்கு ரெட்டு, வெளியே அவுட்டர் ஷெல் ரெட்டாக இருக்காது, உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கட் பண்ணும்போது இது வந்து ரெட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நல்ல வெரைட்டி. ஆனால் சீசன் தான் இது, ஃபுல் வருஷம் ஃபுல்லாக வராது. அடுத்து வந்து இந்த பீட்ரூட் கொய்யா. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது வந்து பீட்ரூட் கொய்யா. ஒரு கொய்யா இருந்துச்சு, எடுத்துட்டாங்களா?
இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இங்கே இருக்கா? இல்லை, பெருசாகவே இருந்துச்சு.
பெருசாகவே இருந்ததா?
ஆ, அங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து கொய்யா.
ஆ ரைட்டா.
இது வந்து வெளியவும் ரெட்டாக தான் இருக்கும், உள்ளவும் ரெட்டாக தான் இருக்கும். ஸோ
இது எப்படி கொய்யா வந்து அப்படியே பழுத்துருங்களா இல்லை எடுத்து அப்புறம் பழுக்க வைக்கணுமா?
அவ்வளோ இப்போயே சாப்பிட்லாம். அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம்.
இப்போ எடுத்து சாப்பிட்லாம்.
எடுத்து சாப்பிடுங்க. நான் எடுத்து சாப்பிட்டு கூட பாருங்கள்.
ஓ
மருந்தெல்லாம் இது அடிக்கல, எடுத்து சாப்பிட்லாம்.
ம் இது பழுத்துருச்சுங்களா? இது
ஆ, பழுத்துச்சு, ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கோங்க, சாப்பிட்லாம்.
ஆ சூப்பர். ம் நல்லா பழுத்துருச்சு.
இல்லை, நல்லா ரைப்பாக தான் இருக்குது.
ஆ
எனக்கும் ஒரு பீஸ் வேணும், இல்லை நான் சண்டைக்கு வந்துடுவேன்.
<laughs> ரைட்டு.
இது எனக்கு பாருங்க எப்படி இருக்குது. ஸோ இதுதான் பீட்ரூட் கொய்யா. இப்போ பிளான்ட் இப்போ வச்சதுலேருந்து வந்தது.
நல்லா பீட்ரூட் கலரில் இருக்கு. நல்ல டேஸ்ட் இருக்குது சார்.
நல்லாயிருக்கும்.
சூப்பராக தான்.
அவங்களுக்கும் கூட, அவங்களையும் காட்டுங்க, காட்டுங்க பரவாயில்ல.
ம்
கம்மியாக இருக்கும், சீடு இருக்கும், கம்மியாக இருக்கும். அடுத்து எப்படி சார் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் செம்மையாக இருந்தது சார்.
இந்த மாதிரி ஓகே. இப்போ அடுத்து வந்து ஓகே ஓகே இது அடுத்து வந்து இது ஸ்ட்ராபெரி கொய்யா.
இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை நான்.
இதுலேயும் வந்து பிஞ்சு பயங்கரமாக விட்டுருக்கு. அதை விட இதில் பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு க்ரீனிஷாக இருக்கும், அப்புறமா வந்து ரெட்டாக மாறிடும். இந்த பச்சை கலர் பிளான்ட்டில் வந்து ரெட் ரெட்டாக கொய்யா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன சின்ன பழமாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்?
ஆ இது இப்போ பூத்திருக்கு, இந்த காய் வந்திருக்கு.
ஆமாம், எல்லாமே நிறைய பயங்கரமாக இருக்கும். இதில் பயங்கரமாக வரும்.
இப்போவே காய் பிச்சு போட்டுருங்களா இல்லை இது எப்படி விட்டுடலாங்களா?
இது விட்டுருங்க, இது இது விட்டுறலாம்.
இது எப்படி விட்டுடலாம்?
இது வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்கள் பிச்சு விட்டிங்கனாலும் வந்துகிட்டே தான் இருக்கும். அது அது உங்களுக்கு ப்ராப்ளமாக தான் இருக்கும்.
ஆ ரைட் ரைட்.
தலை பிச்சுட்டு பிச்சுட்டு விடணும். அடுத்து வந்து இந்த லெமனு. ஸோ அடுத்து லெமனு. இது ஃபாலுங்கிறதுனால இலை கொஞ்சம் விழுந்துருக்கு. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது லெமன் இன்னும் சைஸ் பெருசாக வரும் கொஞ்சம். இதுலேயும் ஒன்று ரெண்டு இப்போ இதுலேயும் எக்ஸ்ட்ரா. இதுவும் ஒரு லெமன் தான். இங்கே பாருங்கள், அங்கே இருக்குது.
ம் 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 ரைட்டு.
அதெல்லாமே பிஞ்சு விட்ருக்கோம். அப்புறம் வந்து
இது எப்படி சீசனெல்லாம் இல்லை வந்துகிட்டே இருக்குங்களா சார்?
ஆ இது இயர்லி ஒரு two time two to four times வரும்.
டூ டு ஃபோர் டைம்ஸ் வரும்.
ஆமாம், வந்துட்டே இருக்கும்.
வீக்லி வீக்லி வராது இது. நான் வாரம் வாரம் வந்து எடுத்து போகிற மாதிரினா வேறு அது வராது.
ஆஹா, அந்த மாதிரி வராது. ஆ சீசன் வரும்போது வரும். சீசன் வரும்போது ஒரு ஒரு மாதமாவது அட்லீஸ்ட் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்துட்டு இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அடுத்து வந்து பகவா. ஸோ போமோகிரானேட்லேயே வந்து பகவா வெரைட்டி. ஸோ பாருங்கள், இதெல்லாமே வந்து எல்லாமே பூவோடு இருக்குங்க பாருங்கள். நல்லா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா ரெட்டிஷாக இருக்குது. மேக்ஸிமம் இது வந்து ஒரு நம்ம வாங்குறதுலேருந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் ரெட்டாக வரும். ஸோ மற்றபடிக்கு அந்த தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பூனே சைடில் தான் அந்த மாதிரி ரெட்டாக இருக்கும். இருந்தாலும் உள்ள நல்லா சைஸ் வரும், சைஸ் வரும், உள்ள குவான்டிட்டியும் நல்லா நல்லா நல்லாயிருக்கும். இந்த வெரைட்டியும் சூப்பரான வெரைட்டி. இதுவும் சாருக்காக பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து நோனி.
ஸோ பாருங்கள், நோனி வெரைட்டி. நோனி வெரைட்டி வந்து டேஸ்ட் வந்து இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து ரொம்ப ஐஸ் ஹை மெடிசனல் வேல்யூ. வேப்ப இலை எப்படி இருக்குது உங்களுக்கு? வேப்ப இலை வந்து கசப்பாக இருந்தாலும் வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்கிற மாதிரி இதுவும் நல்ல ஒரு வெரைட்டி. இது வந்து இதில் இப்படி இருக்கா, இது வந்து கொஞ்சம் அந்த சாம்பல் கலரில் மாறிச்சுன்னா நல்லா பழுத்த மாதிரி ரைப் பண்ணலாம். அப்போ நம்ம அறுத்து சாப்பிட்லாம். அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், இது முல்சீத்தா. நம்ம பேக்கில் இருக்கும்போது வந்து கீழே இது கீழே ஒரு மூணு ஃபீட் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு டென் ஃபீட் இருந்த பிளான்ட் இது. இதில் வந்து நான் எடுத்துகிட்டு வரும்போது பூ இருந்துச்சு, கீழே விழுந்துருச்சு. அது டிரான்ஸ்போர்ட்டில் மேலே கீழே வைக்கும்போது கீழே விழுந்துருச்சு. இருந்தாலும் வந்து ஒரு டூ ஒன் டு டூ மந்த்ஸில் வந்து இது ரிட்டர்ன் வந்துடும், அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இதுவும் ஒரு நல்ல வெரைட்டி. இதுவும் கேன்சர் வரைக்கும் மெடிசனாக யூஸ் பண்ணுறாங்க சார், உங்களுக்கு தெரியும், அதனால தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க.
ம் கரெக்டுங்க கரெக்டுங்க.
சாரோட ஃபாதர் வந்து டாக்டர், அதெல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் எடுத்திருப்பார். இங்கே பாருங்கள், இது வந்து சப்போட்டா. சப்போட்டாவில் வந்து காலிப்பதி நீங்கள் ஆர்டர் ஆர்டர் பண்ணுறது. இங்கே காலிப்பதி வெரைட்டி நல்லா உங்களுக்கு சைஸும் நல்லா வரும், குவான்டிட்டியும் நிறைய இருக்கும். மரம் பெருசாகிடுச்சுன்னா ஒரு மரத்துலேயே வந்து நீங்கள் பத்து இருபது கிலோ முப்பது கிலோ மேக்ஸிமம் எடுக்கலாம். அட்லீ ஒரு நாளைக்கு நீங்கள் எப்போ சீசனில் எடுத்திங்கன்னா நிறைய எடுக்கலாம் நீங்கள் இதில். அடுத்த வெரைட்டி வந்து இந்த litchi variety. So litchi variety maximum முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேடாக வச்சுருங்க. நான் அதனால தான் தென்னை மரத்து பக்கம் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஷேடாக இருக்கும், உங்களுக்கு வந்து அதிகமாக வெயில் விழாது. அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா தான் லிச்சி கொஞ்சம் சர்வைவ் ஆகும். இல்லைனா கொஞ்சம் இந்த இலை கருகிற மாதிரி ஆகும். கொஞ்சம் ஷேடாக வந்ததுக்கப்புறம் வந்து துளிர் உடனே துளிர் விட ஆரம்பிச்சிடும். துளிர் விட்டோடனே இது ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் ஈல்டு வர லேட் ஆகும் சார், ஆனால் இருந்தாலும் நல்லாயிருக்கும், சீக்கிரம் வந்துடும். ட்ரை பண்ண நான் கொடுத்துருக்கிறது ஏன்னா டூ இயர் பிளான்ட் இது கொஞ்சம் சீக்கிரம் வரும்.
ஆமாம், இன்னொரு ஒன் இயர் ஆகுங்களா வர்றதுக்கு?
இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும், ஏன்னா லிச்சி வந்து அந்த மாதிரி வெரைட்டி.
இன்னும் ஆகுங்களா?
இது அவக்காடோ. இது பாருங்கள், இது அவக்காடோ வெரைட்டி. அவக்காடோ வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது செவன் ஃபீட் இருந்துச்சு, கீழே த்ரீ ஃபீட் போயிருக்கு. ஸோ இதுவும் வந்து நல்ல வெரைட்டி நான் கொடுத்துருக்குது. ஆஷ் வெரைட்டி உங்களுக்கு கொடுத்துருக்குது. நல்ல இதுவும் ஈல்டு நல்லா கொடுக்கும், சைஸும் நல்லா பெருசாக வரும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ வெரைட்டி போட்டிருக்கு. அப்புறம் வாட்டர் ஆப்பிள் அங்கே அந்த வெரைட்டி.
பாஸ் பண்ணிக்கோங்கண்ணா.
ஸோ இது வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து ரெட் வெரைட்டி. நம்மக்கிட்ட வந்து மினி இருக்குது, ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது. சார் வந்து ரெட்டு சூஸ் பண்ணார். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் வந்து பூ இல்லை. ஒயிட் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. நான் சொல்லான்னு இருந்தேன், என்னால் பிஸி ஷெடியூல் என்னால் சொல்ல முடியல.
பரவாயில்ல சார், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லோடில் வாங்கிடலாம்.
நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம்.
அதை
இங்கே பாருங்கள், இதில் வந்து துளிரெல்லாம் ரெடியாக இருக்கும். ரெட்டாக இருந்துச்சுன்னா, துளிர் ரெட்டாக இருந்துச்சுன்னா ரெட் வெரைட்டி. ஸோ இது வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும். பெருசாகிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாத அளவுக்கு காய் வரும் இதில், அந்த அளவுக்கு அந்த வெரைட்டி.
என்ன எவ்வளோ நாள் எதிர்பார்க்கலாங்க அதை?
இது இன்னும் உங்களுக்கு ஒரு three months three to four months.
three months எதிர்பார்க்கலாம்.
நான் செடி நல்லா வளர்த்துட்டீங்கன்னா த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த ஆம்லா, இந்த காட்டு நல்லி வெரைட்டி. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெண்டாக வைக்கணும். சார் ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தாரு, நானும் சொல்லலான்னு தான் மறந்துட்டேன். இது வந்து இன்னும் சார் இப்போ இன்னும் ரெண்டு வாங்கிடலாங்க சார்.
வாங்கிடலாம் சார்.
ரெண்டு எடுத்துகிட்டு பிளான் பண்ணிக்கலாம், அப்போ தான் பாலினேஷன் இது கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ராம்சிதா.
ராம் சீதா வந்து வின்டர் சீசனில் இந்த மாதிரி இலை கருகும், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் இப்போ வச்சுட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு வந்துடும். வின்டர் சீசனில் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். மற்றபடிக்கு வந்து மற்ற அதர் சீசனில் வந்து சூப்பராக நரிஷ் ஆகி வந்துடும். ஸோ இதுவும் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிடவே நல்லாயிருக்கும். கொட்டை உள்ள கம்மியாக இருக்கும், ஃப்ளஷ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த வெரைட்டியெல்லாம் காட்டிட்டேன். சாரோட ரிவ்யூவும் ஃபீட்பேக்கும் கேட்டுடலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ ஒரு பதினாலு பிளான்ட் வந்து நம்ம சொன்ன மாதிரி பதினாலு பிளான்ட் வந்து இங்கே எல்லாம் பிளான் பண்ணி நட்டாச்சு. இப்போ வந்து சாருக்காக தான் வந்திருக்கோம். சார் ஒரு ஐடி எம்ப்ளாயி, இங்கே கிருஷ்ணகிரியில் வந்து லேண்ட் வாங்கி அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ சார்கிட்ட வந்து நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், கேட்கலாம். சார் சொல்லுங்கள்.
ஸோ சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
ஓகேங்க சார். நீங்கள் எப்படிங்க சார் இதை பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் யூடியூப் சேனல் பார்த்தாங்க. ஸோ அதில் வந்து வீக்லி வீக்லி அப்டேட்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஓகே ஓகேங்க sir.
ஸோ அந்த வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு.
Okay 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 sir.
Plus வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஃபுல்லாக கேட்லாக் கொடுத்துருந்தீங்க, என்னென்ன அவைலபிள்.
Okay
ஸோ எனக்கு மெயின் இம்பார்ட்டன்ஸ் என்ன, உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வேணும்.
okay
so எல்லா என எனக்கு தேவையான எல்லா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டும் உங்கள் கேட்லாக்கு கரெக்டாக இருந்தது.
okay thank you.
So எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து, ஈஸியாக செலக்ட் பண்ணுறது ஈஸியாக இருந்தது. பேமெண்ட்லேருந்து எல்லாமே பக்காவாக ஈஸியாக போயிடுச்சு. ஸோ ஹோல் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக முடிஞ்சது எனக்கு.
Okay ஓகேங்க ஓகே ஓகேங்க சார். இப்போ நான் உங்களுக்கு நேர்லேயே வந்து கொடுத்துட்டு அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப நல்லா இருந்தது சார். இன்ஃபேக்ட் இவரே வருவார்னு எதிர்பார்க்கல.
Okay okay
so க வந்து வச்சுட்டு போயிடுவாங்க அப்படி தான் நினச்சேன் நான். பட் ஃபுல் டே இருந்து எங்கெங்கே இது வைக்கணும், எந்த இடத்துல வந்து எந்த செடி கரெக்டாக நடணும், எது செட் ஆகும் எது செட் ஆகாது அப்படின்ட்டு கரெக்டான டிப்ஸ் கொடுத்து, ஏன்னா எங்களுக்கு வந்து இதை பற்றி ஒன்றும் சுத்தமாக தெரியாது.
okay okay
sir வந்து கரெக்டாக வந்து எந்த இது எது எப்படி வைக்கணும், என்ன எப்படி ப்ரொசீஜர் இருக்குது, எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
okay
in fact இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பத்து செடி வாங்க வாங்கணும், அதுவும் வந்து உங்ககிட்ட தான் வரும். நாங்கள் கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக சார் பண்ணிடலாம் சார். என்னோட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் சொல்லிவிடுங்க. அவங்க அவங்க என்ன பண்ணலாம், வாங்கலாமா என்னன்னு சொல்லிவிடுங்க.
கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு வாங்கிக்கோங்க, பிரச்சனையே இல்லை.
Okay okay sir.
நிறைய கேட்லாகில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. வெரைட்டி இல்லைன்னா கூட அவர்கிட்ட வாட்ஸ்அப் கொடு கொடுத்தீங்கன்னா அவரே வந்து தேடி வாங்கி கொடுத்துறாரு. எனக்கும் வந்து ரெண்டு மூணு செடி இல்லை, அது கேட்லாகில் இல்லை. பட் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு எனக்கு இந்த பர்டிகுலர் செடி தான் வேணும், எனக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். கரெக்டாக அதுவும் கரெக்டாக வந்து டெலிவரி பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப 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 happy sir. Thank you very much.
Thank you thank you sir. Okay sir. So கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு நேர்லேயே வந்து பிளான் பண்ணி கொடுக்குறேன். எவ்வளோவா இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ நாள் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை. ஸோ சொல்ல மறந்துட்டேன், சாருக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சார் யூடியூப் சேனல் நேம் சொல்லிவிடுங்க.
கண்டிப்பாக.
அப்படி அப்படி சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ யூடியூப் சேனல் வந்து விஸ்யூதி ஃபார்ம்ஸ்.
விஸ்யூதி ஃபார்ம். ஸோ நான் அங்கே யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் ப்ளே பண்ண விடுறேன். உங்களுக்கு நீங்கள் அவரோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட ஃபார்மை பற்றி தான்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்ம் எப்படி ஃபார்ம் எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒரு வீடு கட்டியிருக்கோம், அதை எப்படி கட்டிகிட்டு இருக்கோம்.
Okay okay okay
so full and full என்னென்ன பண்ணுறோம், எங்களோட நாலேஜ் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
okay okay. So சார் வந்து சூப்பராக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காரு. நான் அதை அப்படியே ஒரு ஓவராலாக ஒரு இது மாதிரி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன்.